Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது 199இல் வரக்கூடிய ஃப்ராக் மாடல் நைட்டி. ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவ், side பேக்கெட்டோடு வரும். அட்ஜஸ்டபிள் ரோப்பும் கொடுத்துருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 199 ரூபா. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங். அதாவது ஒரு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 199 ரூபா ப்ளஸ் 40 ரூபா, 240 ரூபா வரும். இதுவே த்ரீ செட் காம்போவாக எடுக்கிறீங்க அப்படின்னா த்ரீ பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங், 600 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் தமிழ்நாடு எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா 600 ரூவா ப்ளஸ் 20 ரூபா ஷிப்பிங் வரும். மூணு பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு, மூணு பீஸ்க்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கீங்க, இந்தியாவுக்கு போஸ்ட்டில் போடணும்னா 20 ரூபா மட்டும் ஷிப்பிங் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து மூணு பீஸ், மூணு பீஸ்க்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஓகேங்களா? கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இந்த இடத்துல தெரி கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் 9363747416 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுனா இம்மீடியட்டாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணி உடனே ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள நம்பருக்கு மெசேஜ் பண்ணாதீங்க. 9363747416 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். சிங்கிள் பீஸோட ரேட்டு 199 ரூபா. ஓகேங்களா? த்ரீ பீஸ், த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu. சூப்பர்வான குவாலிட்டி 280 ஜிஎஸ்எம்மில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபுல் வியூ எப்படி இருக்குன்றதை நான் சைடில் கொடுக்குறேன். ப்ரீமியமான குவாலிட்டி, சாஃப்ட் காட்டனாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான multi colour grey with pink colour combination. ஓகேங்களாடா? Next colour பார்த்தோம் அப்படின்னா கீழே பிங்க்கும் மேலே கிரேவும் வரக்கூடிய colour combination with U neck pattern, 7 inches zip. ஓகேங்களா? Soft cotton with adjustable rope. Next பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ, டாட்டட் புட்டாஸ் வித் நேவி ப்ளூவில் மல்டி கலர் நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு 200 199, அதாவது 200 ரூபா. ஓகேங்களா? 7 இன்ச்சஸ் ஜிப்பு உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்போம். ஃப்ராக் மாடல், பஃப் ஸ்லீவு, சைட் பேக்கெட்டோடு வரக்கூடிய நைட்டின்னு. ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். அதே இதில் உல்ட்டா multi colour with dark navy blue. செம்ம சூப்பரான குவாலிட்டி. அட்ஜஸ்டபிள் ரோப்புமே நம்ம கொடுத்துருப்போம். ஸோ தாராளமாக கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட்லாம் குறையுமோன்னு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். சேம் மெஷர்மெண்ட் 280 ஜிஎஸ்எம்மில் உள்ள காட்டன் நைட்டி. ஓகேங்களா? சாஃப்ட் காட்டனாக இருக்கும். சூப்பர்வான குவாலிட்டி. தீபாவளிக்கு முன்னாடி இந்த லான்ச்சஸ் கொடுத்துருந்தோம். தீபாவளிக்கு அப்புறம் இப்போ தான் நம்ம ரீஸ்டாக்கு மொத்தமாக தச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு கலருக்கு அஞ்சு பீஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சூப்பர்வான ரெட் கலர் நைட்டி. ஒரு கலருக்கு அஞ்சு பீஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட 18 டிசைன் கிட்ட எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆறு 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 18 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைன்லேயும் ஃபைவ் ஃபைவ் பீசஸ் இருக்குது. ஸோ கட்டாயமாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ, செம சூப்பரான colour with 7 inches zip, U neck pattern, ரொம்ப ரொம்ப அழகான டிசைனு வித் அட்ஜஸ்டபிள் ரோப். இதுக்கு ஃபுல் வியூ எல்லாமே எப்படி இருக்குன்றதை நான் சைடில் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே இதில் உல்ட்டா கீழே வந்து ஃப்ளோரல் டிசைனும் மேலே வந்து ரவுண்டட் புட்டா டிசைனும் வரக்கூடியது. 7 inches zip, U neck pattern.
நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு yellow with green colour combination, bottle green colour combination with multi ஸ்ட்ரைப்ஸோடு வரக்கூடியது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 200 மட்டும்தான். சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் எல்லாமே. இது எல்லாத்துக்குமே ஃபுல் வியூ கொடுத்துருக்கோம். ஷார்ட்ஸில் செப்பரேட்டான ஃபுல் வியூ கூட மட்டும் கூட கொடுத்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். அதை பார்த்து கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரிஜினலாகவே நைட்டி என்ன இதில் பார்க்க இருக்குது அப்படின்றது ப்ளஸ் ஹேண்ட் ஸ்டாக் கலெக்ஷன் அப்படின்ற அப்டேட்காக தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறது. ஹேண்ட் ஸ்டாக் கலெக்ஷன் அப்படின்றதுனால கரெக்டாக 24 ஹவர்ஸ்க்குலாம் நான் டிஸ்பேச் கொடுத்துருவேன். ஓகேங்களாண்ணா? இப்போதைக்கு இருக்கக்கூடிய 120 பீஸ் வரை நான் ஆர்டர் எடுத்துருவேன். ஒரு கலருக்கு 5 பீசஸ் இருக்குது மினிமம். ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி வித் 7 இன்ச்சஸ் இப்போ யூனிக் பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. மல்டிபிள் கலெக்ஷன் ஸ்டாக் இருக்குது. நிறைய பேர் நம்மளோட சேனலை பார்த்தது வந்து இந்த 199 நைட்டி வச்சு தான் பார்த்துருப்பீங்க தீபாவளிக்கு முன்னாடி. பட் அப்போ நம்மகிட்ட ஸ்டாக் இல்லை, நம்மளால் கொடுக்க முடியல தீபாவளி பிஸியில். இந்த தடவை நான் பல்க் ஸ்டாக்காக கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ கட்டாயமாக எல்லாருக்குமே ஸ்டாக் இருக்கும். சோல்ட் அவுட் 99% இல்லை 100% சொல்ல மாட்டோம். செம்ம பியூர் காட்டனில் சாஃப்ட் காட்டனாக இருக்கும். நீட்டான குவாலிட்டி. இது எல்லாமே ஃபோட்டோ எடுக்கிறது, மெஷர்மெண்ட் செக் பண்ணுறதுக்காக நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தது. வித் 7 இன்ச்சஸ் இப்போ யூனிக் கூட வரக்கூடியது. ஓகேங்களா? மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே பக்கா குவாலிட்டிடாக 46 to 48 inches chest சைஸும் ஹைட் வந்து 56லேருந்து 58 இன்ச்சஸும் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான சாஃப்ட் காட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு 199னா எப்படி மெஷர்மெண்ட் இருக்குமோ, சின்ன நைட்டி ஆயிருமோ அப்படிலாம் நீங்கள் பயப்படவே வேணாம். நார்மலாக நம்மளோட தர்ஷாவில் எந்த மெஷர்மெண்ட் இருக்குமோ சேம் மெஷர்மெண்ட் XXL இருக்கும். ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்கும். சூப்பர்வான காட்டன். ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. மல்டிபிள் கலெக்ஷன் ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான ஃபேப்ரிக்கு, சாஃப்ட் காட்டன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நல்ல ஒரு brown with royal blue colour மாதிரி ஒரு காம்போ. ஓகேங்களா? செம்ம சூப்பரான சாஃப்ட் காட்டனாக இருக்கும் குவாலிட்டி. ரஜ்வாடி ஃபேப்ரிக்கில் இருக்கான்னா அதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. 240ல் உள்ள ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவுமே நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ எது எது வேணுமோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பல்க் ஸ்டாக்காக கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட்டு 199. 3 பீஸ் காம்போ எடுக்கிறீங்கன்னா 600 ரூவா, 5 பீஸ் காம்போ எடுக்கிறீங்கன்னா 1000 ரூபா. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் இந்த தடவை ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்டா. இந்த அளவுக்கு ஸ்டாக் இதுக்கு அடுத்து நம்ம எப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வரோம்னு தெரியாது. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ இதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா சேம் கலரை நீங்கள் பை பண்ணுறதுக்கு. ஓகேங்களாடா? செம சூப்பரான குவாலிட்டி. இல்லை சிஸ்டர் ஃபுல் வியூ பார்க்கணுன்னா தாராளமாக எல்லா கலெக்ஷனுக்குமே நான் செப்பரேட்டான ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை கூட செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. 7 இன்ச்சஸ் இப்போ கலர்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான colours. Multiple collection, multiple stock இருக்குது. ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ப்ரீமியமான குவாலிட்டி எல்லாமே நீட்டான ஒரு ஃபேப்ரிக்கில் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த டிசைன்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக சிங்கிள் கலரில் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு பர்ஃபெக்டான ஜாக்பாட் கலெக்ஷன் இதெல்லாம். ரொம்ப ரொம்ப அழகான quality. Multiple collections, multiple stock இருக்குது.
பியோர் காட்டன் 280 GSM. டோட்டலாக சொன்னபடி 120 பீசஸ் கை ஹேண்ட் ஸ்டாக்காக இருக்குது. ஓகேங்களாடா? ஸோ கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 9363747416. ஓகேங்களா? Thank you so much all.